ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 103 மற்றும் 104. அன்பு குழந்தையே, உனது எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை என்கின்ற பரிசுகளோடு நான் வந்திருக்கிறேன். இது 103. 103. 104 வந்து இன்பமாக ஆரம்பித்த வாழ்வு எப்படி துன்பத்தை நோக்கி வந்தது என்பதை யோசனை செய். இப்போது எந்த நிலையில் இருக்கிறாய்? இது தொடர்ந்தால் இனி எப்படி இருக்க போகிறாய்? இந்த நிலையில் இருந்து விலகி எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதை சிந்தனை செய். இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே ஆன்சர் தான் கொடுத்துருக்காரு. ஒரே கண்டினியூஸாக தான் வருது. ஏன்னா நம்மளோட பிரச்சனைகளை வந்து எப்படி விடுதலை ஆகணும் அப்படிங்கிறத வந்து பாபாவுக்கு தெரியும். அந்த பரிசோட தான் பாபா வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. நம்ம இன்பமாக சந்தோஷமாக ஆரம்பித்த ஒரு விஷயத்தை வந்து எப்படி துன்பத்தில் வந்து முடிஞ்சுது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணணும். எதனால அப்படி நடந்தது அப்படிங்கிறதையும் யோசனை பண்ணணும். இது தொடர்ந்தா இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும், அதுலேருந்து நம்ம விலகி நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா யோசித்து சிந்தனை செஞ்சு அதுக்கேற்றாப்புல பாபா வந்து அதுக்கேற்றாப்புல நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.